அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி செட்டியார். இன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா கருக்காக்குறிச்சி பகுதியில் வசித்து வரும் ரமேஷ் செட்டியார் அவர்களின் மகள் செல்வி சௌமியா அவர்களின் மரணம் நமது செட்டியார் சமூகத்தை ஓர் பெரிய துக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த மாணவியின் மரணம் மர்மமான முறையில் நடைபெற்றுள்ளது. அவர்கள் வீட்டின் அருகிலுள்ள கிணற்றில் மர்மமான முறையில் இறந்து கிடந்துள்ளார். இந்த மாணவியின் மரணத்திற்கு காவல்துறையினரிடமிருந்து எந்த ஒரு சரியான தகவலும் இல்லை. பாலியல் வன்கொடுமை மூலமாக இந்த மாணவி இறந்தாரா அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணத்தால் இறந்தாரா என்று இதுவரையில் தெரியவில்லை. எனவே காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், அவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை பெற்றுத்தர வேண்டும் என்று காவல்துறையினரிடம் தமிழக முதல்வரிடம் இந்த நேரத்தில் எங்கள் அனைத்து இந்திய செட்டியார்கள் பேரவையின் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.